Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்திற்கான ராசி பலன் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் நல்ல மாசமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ராசிநாதன் சூரிய பகவான் அவர் வந்து பத்தாம் பாவத்துக்கு அவரில் இருக்கார். பொதுவாக பத்தில் சூரியன் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து பத்தாம் பாவத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன் நாலு கிரகம் இருக்குது. அதனால் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானம். ஒருத்தவனுக்கு ஏதாவது ஒரு ஜீவிதம் நடக்கணும், ஏதாவது ஒரு வருமானம் வரணும்னா பத்தாம் பாவம் நல்லா இருக்கணும். அப்போ தான் ஏதாவது ஒரு ஜீவிதம், ஏதாவது ஒரு ஜீவனத்திற்கு அவனுக்கு வழி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ பத்தில் நாலு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு வழியில் ஒரு வந்து க உடல் வருத்திக்கிட்டோ அல்லது மென்மையான முறையிலோ ஒரு அவனுக்கு வருமானத்துக்கான வழியை அது உறுதி செய்யும். அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பத்தில் இருக்கக்கூடிய நாலு கிரகம் இந்த மாதத்தில் ரொம்ப நல்ல பலன்களை தருகிறது. இல்லை சிறப்பு என்னன்னா பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஸ்தமனத்தில் போயிருந்தார். அவரும் இப்போ உதயம் ஆகிறார் ரெண்டாம் தேதி ஜூன் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து. அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு யோக பலன் பத்தில் இருக்கக்கூடிய உதயமான குரு நல்ல பலனை தருவார். அதே மாதிரி சூரிய பகவானும் பதினொன்றாம் பாவத்துக்கு வருகிறார். அதுக்கு எப்போ வரார் அப்படின்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி ஜூன் பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் பதினொன்றுக்கு வராரு. பொதுவாகவே தன்னுடைய ராசிநாதன் சிம்மராசிக்காரங்களுக்காக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினொன்றாம் பாவத்திலே அவங்க போகிறது நல்ல விஷயம், நல்ல கௌரவத்தை தரும். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். மேலும் பதினொன்றாம் பாவத்தில் வந்து கொஞ்சம் கிரகங்கள் வலிமையாக இருக்குது. ஏன்னா அதே இடத்துல புதனும் இருக்காரு. இரண்டாம் அதிபதி பதினொன்றில் போகிறாரு. அது வந்து சொந்த தொழில் செய்கிறது, அல்லது ஒரு பத்து பேராக சேர்ந்து ஒரு கூட்டு தொழில், அல்லது இரண்டுக்கும் மேற்பட்டவங்க மூலமாக ஒரு கூட்டு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் இந்த மாதம் ஜூன் மாதம் ரொம்ப நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கும் நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சிகளை இது கொடுக்குது. மேலும் வந்து இந்த சமயத்தில் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஸ்தமனமாய் உதயமாகிறார் இல்லைங்களா பத்தாம் பாவத்தில்.
ம்
அதனால் குழந்தை கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, குழந்தையே இல்லை அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
இப்போ ஸ்கூல் போகிற பசங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்லுவாங்க?
அதாவது இந்த பள்ளிக்கூடம் இப்போ தான் நீங்கள் சொல்கிற மாதிரி கல்வியாண்டு துவங்குது இந்த ஜூன் மாதத்தில்.
ம்
படிக்கின்ற மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் பாவம் ரொம்ப முக்கியம். நாலாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஒன்பது ஒரு கல்விக்கு ரொம்ப முக்கியம். இதில் அஞ்சாம் அதிபதி குரு, அவரும் உதயம் ஆகிட்டார்.
ம்
அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் பாவத்திலேயே நிலைச்சு நிற்கிறார். இந்த மா இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் ஒன்பதில் தான்.
அதனால் இந்த துறை தான் படிக்கணும், நான் ஒரு டென்த்து முடிச்சிட்டேன், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு காமர்ஸ் படிக்கணும், அல்லது வந்து எனக்கு பயாலஜி குரூப் படிக்கணும், அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆசைப்படுவ பார்க்கக்கூடியவங்களுக்கு அதே துறை கிடைக்கும்.
ம்.
அதான் ஒரு விஷயம். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த துறை தான் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதே துறை கிடைப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் ரொம்ப அதிகமாக உள்ளது. செவ்வாய் ஆட்சி பலம் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் ஆட்சி பெறதுனாலையும், அதே மாதிரி நாலாம் அதிபதியும் செவ்வாய் அவரும் வந்து ஆட்சி பெறதுனால நல்ல விஷயங்கள், நல்ல அபிவிருத்திகள், நல்ல படிப்பு சார்ந்த துறையில நினைத்த காரியத்தை அவர்கள் சக்சஸ் செய்வாங்க.
இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? குழந்தைங்களோட நலன் எப்படி இருக்கும்?
ஆ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல ஆறாம் பாவம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஆறாம் பாவத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பாவத்தில் போகிறார். கால் சார்ந்த உபாதை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு சிறப்பு நல்லது என்னன்னா, ஆறாம் பாவத்தை சனி பார்க்கறார். ஒன்பதாம் பார்வையாக சூரிய பகவானுடைய கொண்ட அந்த இருக்கக்கூடிய குரு பகவான் உதயம் ஆயிட்டாரு. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கலாம்.
ம்.
ஏன்னா குரு அஸ்தமனம் ஆயிட்டார் இல்லைங்களா, அது அந்த பார்வை சரியானபடி இருக்காது. அந்த குரு வந்து உதயம் ஆகி அவருடைய பார்வை ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால கண்ணு, தலை, எலும்பு, கால் இது மாதிரி ஏதாவது உபாதை இருந்ததுன்னா இந்த மாதத்தில் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக உணர்வார்கள்.
இந்த ராசிக்காரங்க வேலை வாய்ப்புக்கு எப்படி பிரகாசமா இருக்கா, இல்ல பணப்புழக்கம், கடன் பிரச்சனை எல்லாம் தீருமா சொல்லுங்க.
ஆறாம் அதிபதி முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஆறாம் தான் கடன் சார்ந்த விஷயங்களுக்கும் ஆறு தான். அதனால கொஞ்சம் கடன் இருந்தால் அவைகளும் நிவர்த்தி ஆகும் குருவினுடைய பார்வை வர்றதுனால ஒன்று. அதே மாதிரி தொழில் போட்டி, நீங்கள் ஒரு தொழில் நல்லா போட்டி விட ஒரு இதில் பண்ணிட்டீங்க, திடீர்னு ஒருத்தர் ஆரம்பித்து உங்களுக்கு ஒரு டஃப் கொடுக்குறாரு, ஒரு பிரச்சனை கொடுக்குறாரு, இல்லை போட்டியாக இருக்கார் அப்படின்னா அந்த போட்டியாளர் அந்த துறையை விட்டு வேறு துறையை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் கேட்ட மாதிரி அந்த இடத்தை குறிக்கக்கூடியவர் யாருன்னா சுக்கிரனோ புதனோ ரெண்டு பேருமே அவங்க அவங்க இடத்துல வந்து உட்கார்றாங்க. அவங்களுடைய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுறாங்க. முதல்ல குரு பகவான் தான் முதல்ல இந்த இந்த மாதம் இந்த வருஷம் இந்த மாதத்தில் பத்தாம் தேதி அவர் வந்து அவருடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பலன், பத்தாம் அதிபதியும் பத்தாம் வீட்டில் ஆட்சி பலன், பதினொன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பலன். அதனால் ஒரு துறை சார்ந்த விஷயம், நான் ஒன்று இந்த துறையை பார்க்குறேன், இல்லாது இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த படிப்பை படித்தா எனக்கு இந்த பிஸ்னஸில் இன்னும் நல்லா பிரகாசமாக இருக்கலாம், அல்லது எனக்கு வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படிப்பு படிக்கிறதுக்கு, அதை ஆட் ஆன் கோர்சஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான துறை துறைகளை படித்து அதில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு உள்ளது.
சிம்மராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், அதுக்கான பரிகாரம் எதுவும் இருந்ததுன்னா?
இந்த மாதத்தில் அஷ்டம கண்ட சனி போயிட்டு இருக்கு அவங்களுக்கு. ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவங்க கி கூட வேலை பார்க்கறவங்களாலேயோ அல்லது அவங்க கிட்ட கீழே வேலை பார்க்குறவங்களாலேயோ சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய கஸ்டமர்ஸ்னாலேயோ சில பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அவங்களுடைய உறவு முறைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவங்க. சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றலாம். முக்கியமாக ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வந்தாங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அமோக பலன் இந்த மாதம் கிடைக்கும். ஜூன் மாதம் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்களினுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியश्च ராகவே கேதவே நமஹ. ஓம் நவோ நவோ பவதி ஜாயமானோன்னாஹம் கேதுருஷணாமேத்யக்ரேஹ பாகம் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஜூன் மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து Bakthimayam நேயர்களுக்கு எங்கள் Bakthimayam யூடியூப் சேனல் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.